ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா மீனராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது குரு பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல குரு சுக்கிரனோட தொடர்பு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு வளர்ச்சிக்கான ஒரு மாத காலகட்டம்னு சொல்லலாம். ஏன்னா நான்காம் இடமானது ஒரு மனிதனோட வாழ்க்கையில அழியா சொத்துக்களை சொல்லக்கூடிய இடம், வீடு, மனை, வாசல், வண்டி, வாகன யோகத்தை குறிக்கக்கூடிய இடங்க. அப்ப தன் தன் ராசிநாதன் நான்காம் இடத்தை போ நோக்கி போய் அதோட சுக்கிரனோட தொடர்பு பெறுதுன்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் பூர்வ புண்ணிய சொத்து சோகத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு மாத காலகட்டமாக இருக்கு. வெகு நாட்களாக இந்த ஒரு விஷயத்துக்காக நான் காத்துட்ருக்கேன் சார், இந்த விஷயங்கள் எனக்கு நடக்குமா அப்படின்னு ஏங்கி வேங்கி ஏங்கி தவிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாத காலகட்டம் ஒரு அதிர்ஷ்டத்துக்கான ஒரு காலகட்டங்கள். அதனால் இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை செவ்வனே செய்து முடிச்சிங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கான ஒரு காலகட்டம் உருவாகுது. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு மாத காலகட்டமாக இருந்துட்டு இருக்குங்க. அதே வேளையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு ராசியில் வந்து சனி பகவான் உட்காந்துருக்கனால ஏழரை சனியின் தாக்கங்கள் தொடங்கி இருக்கிறதா அர்த்தம் அப்படின்றீங்க. ஆனால் ஏழரை சனி இருக்கிறதுனால பெரிய அகலுக்கால் வைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னாக்கா சிந்தித்து செயல்படுங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சிந்தித்து செயல்படுறது மட்டும் இல்லாமல் நாலு பேர் கேட்டு நீங்கள் செயல்படுறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றீங்க. இப்போ நாலு பேர் கேட்காம நீங்கள் முடிவெடுத்துனாக்கா அது சாதாரண தேவையில்லாத முடிவாக போய் மன அழுத்தத்தை கொடுக்கலாம், பொருளாதார விரயத்தை கொடுக்கலான்றீங்க. முக்கியமாக மீனராசி அன்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள், இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்துக்கான அமைப்புகள் வந்துட்டு இருக்கு. வாய்ப்புகள் வரும், வரும்போது சரியாக பயன்படுத்திங்க. அதாவது ஒரு புதிய முயற்சி எடுக்கலாம், உங்கள் நிறுவனத்தை கொஞ்சம் விரிவுபடுத்துறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வரலாம், அல்லது யாராவது யாராவது கொடுத்து உதவலாம். இந்த நேரத்தில் அது கொடுத்து உதவுறாங்களேன்ட்டு நீங்கள் ரொம்ப அகலக்காலம் வச்சுட்டீங்கன்னா அதை க திரும்ப கொடுக்க முடியாமல் கஷ்டப்படலாம். அதனால் அதை சிந்தித்து உங்களோட தகுதிக்கு தகுந்த மாதிரி பெற்றுக்கிறது நல்லாயிருக்கும். ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால தேவையில்லாத பிரச்சனைகள் அவ்வப்போது வரலாம். தொழில் சார்ந்த விஷயங்களை தான் பிரச்சனைகள் அதிகமாக வரதுக்கான வாய்ப்பு உண்டு. தொழில் செய்யக்கூடிய இடத்துல போட்டி பொறாமைகள் இருக்கும். கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போகணும். எவ்வளோ அடித்தாலும் நீங்கள் வாங்கிட்டு வெளியே வர்றது நல்லாயிருக்கும். இல்லை நான் செய்யாத குற்றத்துக்கு தண்டனைகள் கொடுக்குறாங்களே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நீங்கள் எதிர்த்து பேசிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த சனி பகவான் ரொம்பவே உங்களை மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாயிடும். அதனால் சிந்தித்து நீங்கள் செயல்படுறது தான் அறிவின் திறமைகளாக இருக்கும் அப்படின்றத ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். அடுத்தது பார்த்தோம்னாக்கா இந்த சனி பகவானோட அமைப்பு பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே கொஞ்சம் சோ சோதனையை உள்ளாக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அப்போ ராசிக்கு அவங்களோட ராசியிலேருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கறனால இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதனால் சகோதர உறவுகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்க. இளைய சகோதரத்தில் ரொம்ப நெருங்கி பழகு வச்சுக்க வேண்டாம், பணங்காசுகள் கொடுத்து கொள்ள வேண்டாம் அப்படின்றது விதிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா முயற்சி செய்ய மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் வெற்றி ஸ்தானம்னால முயற்சி செய்யக்கூடிய விஷயங்களை ஒரு நபர்கிட்ட சொல்லிட்டு தான் அந்த காரியத்தை செய்யணும்.
செய்து முடிச்சுட்டு வந்து சொன்னீங்கன்னா அது பாதிப்புகளை தரும். செய்யறதுக்கு முன்பாகவே ஒரு தடவை கேட்டுட்டு ஆலோசனை பெற்றுட்டு செய்யறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தை இந்த சனி பகவான் பார்க்கறனால வெகு நாட்களாக திருமணமே ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த நேரத்தில் திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் ஏற்படலாம். குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும். அடுத்தா பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை ஜென்மத்திலிருந்து பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறனால தொழில் அமையும். தொழிலில் எந்த விதத்தையும் குறைகள் கிடையாது. ஆனால் தொழில் பிரச்சனைகள், போட்டி பொறாமைகள் ஏற்படலாம். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதான் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்கள் ராசிநாதனான குரு பகவான் நான்காம் இடத்துலேருந்து அவன் பத்தாம் இடத்தை பார்க்குறார். அப்போ சனியும் குருவும் ஒரு இடத்துல பார்க்கறனால நிரந்தரமான வேலைவாய்ப்பு உண்டு. பண பற்றாக்குறைக்கான விதிகள் உருவாகும். நல்ல உழைப்பையும் சம்பாதிப்பீங்க. ஆனால் சரியான நேரத்துக்கு அந்த செலவு பண்ணுறதுக்கு பணம் கிடைக்காது. இது ஒரே ஒரு விஷயம் தான் இருக்கும். ஆனால் எப்போ இருந்தாலும் அந்த பணம் கிடைச்சிரும். அதை பற்றி நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டாம். அடுத்து பணி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்தை இன்றைக்கு குரு பகவான் பார்க்குறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஒன்றாம் தேதி வரலும் பார்க்க இருக்கிறார். அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஒன்றாம் தேதி வரலும் பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறனால ஒருவேளை மீனராசி அன்பர்கள்லாம் ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போய் வசிக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா யோசிக்காமல் இந்த நேரத்தில் முயற்சி எடுத்து வெளிநாடு போங்க. கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்கான ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அந்த வெளிநாடு போயிட்டீங்கன்னாவே பிரச்சனைகள்ல வந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும். அடுத்து எட்டாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால நீண்ட ஆயுளுடைய ஒரு ஜாதகங்களாக நீங்கள் இருந்துட்டுறீங்க. ஒருவேளை இந்த நேரத்தில் மீனராசி என்பவர்கள் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கு சார், அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களாக இருக்கீங்க, மருத்துவத்தில் நோக்கி நான் வந்துட்டு இருக்கோம், ஏழரை சனி சொல்கிறாங்க, ஏதாவது பெரிய பாதிப்பு வரும்னு சொல்கிறாங்க, எங்களுக்கு எதுவும் ஆயுள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருமா அப்படின்ற மாதிரி நீங்கள் ஏங்கி தவிக்க வேண்டாம். எட்டாம் இடத்தை குரு பார்க்க குரு பார்க்கக்கூடியவங்கள் வளர்ச்சி அடையும். அப்போ எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் அப்படின்னால அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் கவலையப்பட வேண்டாம். உங்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு. இந்த ஏழரை சனியெல்லாம் உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. மனக்குறைகள் ஏற்படலாம், பொருளாதார நெருக்கடிகள், கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள் ஏற்படலாம். அதில் மட்டும் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு மற்ற விதத்தில் எதுவும் தோஷங்கள் சொல்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ எட்டாம் இடத்தை குரு பார்க்கறனால திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு. ஒரு எது இப்போ ஏதாவது வேலை செய்து வச்சிருப்பீங்க, என்றைக்கோ ஒரு நாள் உங்களுக்கு பணம் கொடுத்து உங்களை காப்பாற்றுறதுக்கு ஆள் காத்துட்டு இருப்பாங்கன்றீங்க. ஆனால் அதே வேளையில் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்னக்கா, கடன்கள் வந்தே தீரும். இந்த கடன்களுக்காக இந்த நேரத்திலே ரொம்ப அகலக்கால் வச்சு கடன்கள் வாங்கிடாங்க. உங்களோட தகுதியை இருந்து கடன் வாங்கிங்க. வீடு கட்டுவதற்காக, அதாவது நிலம் வாங்குவதற்கு, வீடு கட்டுவதற்கு மட்டும் கடன் வாங்குங்க. இது செய்தீங்கன்னா கடன் வந்து மீனராசிக்கு வந்தே தீரும். அதை யாரும் மாற்றி அமைக்க முடியாது. ஆனால் வீடு கட்டுறதும் நிலம் வாங்கி போடுறதும் அழியா சொத்துக்கள். எத்தனை வருஷம் ஆனாலும் நமக்கு திரும்ப கிடைக்கும். ஒருவேளை தொழிலுக்காக நீங்கள் அதிகமாக கடன் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடனால் பெரிய பெரிய லெவலில் அது போட்ட கடன் திரும்ப பெற முடியாத கஷ்டப்படக்கூடிய அமைப்புகள் உருவாயிடும். அதனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறது அறிவின் திறமைகளாக இருக்கும். அதே போல் ஆறாம் இடத்துல சூரிய பகவான் உட்கார்ந்துருக்கிறது இப்போதைக்கு தந்தையின் கை ஓங்கி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. உங்களோட அப்பா இருக்காங்க அப்படின்னாக்கா உங்கள் அப்பாவின் உறுதுணையோடு நீங்கள் செயல்படுங்க. ஏதாவது ஒரு சில விஷயமா இருந்தாலும் அப்பா கிட்ட கேட்டு செய்யுங்க. அப்பாவுக்கு இன்னைக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறனால அரசாங்கத்தினால ஆதாயங்கள் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகளும், அல்லது அதிகார பதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும், அல்லது நீங்கள் கேட்ட இடத்துல இருந்து பணம் கிடைக்கக்கூடிய அளவுகளுக்கு தன் தந்தையின் மூலியமாக தான் உங்களுக்கு ஆதாயங்கள் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதனால மீனராசி என்பவர்கள் இந்த நேர காலகட்டத்தில் யாரையாவது ஒன்றி வாழ்ந்தீங்கன்னா சிறப்பாக இருக்க முடியும். த கொஞ்சம் விலகி நிற்கிறீங்க அப்படின்னாக்கா தனிமரமாக இருக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். பிரச்சனைக்குரிய நபர்கள் யாரும் வந்தால் உங்களை விட்டு விலகி வந்துருங்க. நீங்கள் பிரச்சனையை நோக்கி போகாமல் இருக்கிறது விசேஷம். அதை நான் செய்யாத குற்றத்துக்கு சொல்கிறாங்களேன்ற மாதிரி நீங்கள் போயிட்டீங்கன்னா அதனால் மன உளைச்சல்கள் ஏற்பட்டு ஏற்படலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுகளை ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இன்றைய தேதி மட்டும் கிடையாது, இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு வரலும் கணவன் மனைவி உறவுகளை விட்டு கொடுத்து போங்க. ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சு பழகிக்கிங்க. புரியாமல் விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக அதில் பிரிவுகள் சந்திச்சிடலாம். யா உங்கள் ஊர் ஊரில் பல சமுதாயத்தில் பல பிரச்சனைகள் வந்தாலும் கணவன் மனைவி உறவுகளை பிரச்சனைகள் இல்லாமல் இருந்துட்டாவே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் உங்களால் சால்வ் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் தனித்து நின்றீங்க அப்படின்னாக்கா பிரச்சனைகள் வழிவகுக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் சொல்ல விரும்புகிறேன். இப்போ அதுக்கு மட்டும் வழிவிடாமல் நீங்கள் ரெண்டு பேரும் சேருங்க. சார், ஒருவேளை கணவன் மனைவி உறவுகள் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்குன்னா என்ன சார் செய்யலாம்னாக்கா அர்த்தநாதீஸ்வரரை வழிபாடு செய்கிறது மிகப்பெரிய ஒரு விசேஷத்தை கொடுக்கும். ஆணும் பெண்ணும் கலந்த அர்த்தநாதீஸ்வரர் போயிட்டு வழிபாடு செய்துங்க. வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதே போல் அரசு துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு அரசு வேலைகளை விட்டு விலகி வந்துடலாமா, எனக்கு பெ உயர்ந்த அதிகாரிகள் பெரிய பணிச்சுமை கொடுக்குறாங்களேன்ற மாதிரி நினைக்கலாம். கண்டிப்பாக கஷ்டமாக நஷ்டமாக நீங்கள் அந்த வேலைகளை அப்படியே கொண்டுட்டு போயிடுங்க. இல்லையே அவங்க விட்டுட்டிங்கன்னா வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய அமைப்புகள் உருவாகும். வெளிநாடு வாய்ப்புகள் பெறக்கூடிய நபர்களுக்கு மட்டும் வெளிநாடு வாய்ப்புகள் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வாய்ப்பு கிடைச்சால் அதை பயன்படுத்தி பாருங்கள். மற்ற விதத்துல தோஷங்கள் கிடையாது. நான் சொல்லக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் இந்த மாத காலகட்டத்தில் ஒரு சுப செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேரும், வீடு மனை இல்லாத நபர்கள் வீடு மனை வாசல் வாங்கக்கூடிய யோகங்களும் கட்டக்கூடிய யோகங்களும் உருவாகும். தொழில் அமைப்புகளை ஒரு சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். அந்த மாற்றங்கள் இருந்தால் ஏற்படுத்திக் கொள்ளுங்க. முக்கியமாக வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் இருந்தால் ஏற்படுத்திக் கொள்வது நல்லாயிருக்கும். சொந்த பந்தத்து உறவுகளை ரொம்ப நெருங்கி பழக வேண்டாம், அளவாக வச்சுக்கோங்க. சகோதர உறவுகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கிறது நல்லாயிருக்கும். தந்தையின் கை ஓங்கி இருக்கனால தந்தையோட கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போனீங்கன்னா அவங்களுடைய ஆறுதல்களாலையும் அவங்களோட வளர்ச்சியாலும் நீங்கள் மெருகேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்க முடியாது. இந்த ஆவணி மாத காலகட்டத்தில் ஏதோ ஒரு சுப நிகழ்வு உங்கள் குடும்பத்தில் செய்ய போகிறீங்க. இந்த குடும்பத்தில் செய்யக்கூடிய சுப நிகழ்வுகளுக்கு தடைகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷ காலகட்டத்தில் நந்தி பகவானுக்கு ஒரு லிட்டர் பாலும் ஒரு முழம் முல்லைப்பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்வதன் மூலியமாக இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தடை இல்லாமல் நடக்கிறத பலன்களை பார்க்க முடியுன்றதுங்க. மற்ற விதத்தில் தோஷங்கள் பாதிக்கக்கூடிய சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.